பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலும் கூட உங்களை நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளுக்கான வேதாகம பகுதி மார்க்கு எழுதின சுவிசேஷகம் எட்டாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். உங்களுக்கு கண்கள் இருந்தும் காணாதிருக்கிறீர்களா? காதுகள் இருந்தும் கேளாதிருக்கிறீர்களா? நினைவு கூறாமலும் இருக்கிறீர்களா? Praise the Lord. இதை கேட்பது நான் அல்ல, கிறிஸ்து இயேசு உங்களை பார்த்து இந்த வார்த்தையை கேட்கிறார். எனக்கு அருமையானவர்களே, உங்களோட வாழ்க்கையின் தேவனாய் கர்த்தர் அநேக அற்புதங்களையும் அதிசயங்களையும் அவர் செய்திருக்கிறார், செய்து கொண்டிருக்கிறார், இன்னும் செய்ய போகிறார். அருமையானவர்களே, ஏற்கனவே செய்தவைகளை நீங்கள் மறந்து போயிருக்கிறீர்கள். இப்போ இருக்கிற சூழ்நிலைகளை பார்த்து கொண்டு புலம்பி தவித்துக் கொண்டிருக்கிறீங்க. வரப்போகிற நாட்களில் என்ன நடக்குமோ நடக்காதோ, கிடைக்குமோ கிடைக்காதோ, இருக்குமோ இருக்காதோ, பற்றாக்குறை இருக்குமோ, இது நடக்குமோ நடக்காதோ என்று சொல்லி குழம்பிக் கொண்டு புலம்பிக் கொண்டிருக்கிற உங்களை பார்த்து என் இயேசு கிறிஸ்து கேட்கிறார், உங்களுக்கு கண்கள் இருந்தும் காணாதிருக்கிறீர்களா? காதுகள் இருந்தும் கேளாதிருக்கிறீர்களா? நினைவு கூறாமலும் இருக்கிறீர்களா? உங்களுக்கு செய்த நன்மைகளை நீங்க ஏன் நினைவு கூறாமல் இருக்கிறீர்கள்? உங்க கண்ணு முன்னால் நடந்த அற்புதங்களை நீங்க காணாதவர்கள் போல் ஏன் இருக்கிறீங்க? உங்களுக்கு செய்த அற்புதங்கள் அதிசயங்கள் மட்டுமில்லாமல் மற்றவர்களுக்கு செய்த அற்புத அதிசயங்களையும் நீங்கள் காதால கேட்டீங்களே, இப்ப ஏன் கேட்காதவங்க போல இருக்கிறீங்க? அந்த கேட்டதை மறந்தது போல இருக்கிறீங்க. நீங்க அப்படி இருக்கக்கூடாது என்று அவர் சொல்லுகிறார். அவர் நேற்றைக்கும் இன்றைக்கும் நாளைக்கும் எல்லா நேரத்திலும் அவர் ஒரே போல இருக்கிற தேவன் தான். ஒரே போலதான் எல்லாருக்கும் அற்புதங்களை அதிசயங்களை செய்கிற தேவன். அவர் பட்சபாதம் பார்க்கிற தேவன் அல்ல என்று சொல்லி உங்களோடு கூட இன்றைக்கு சொல்ல சொல்லுகிறார். அருமையானவர்களே, இதில் பத்தொன்பதாவது வசனம் பாருங்களேன். நான் ஐந்து அப்பங்களை ஐயாயிரம் பேருக்கு பங்கிட்ட போது மீதியான துணிக்கைகளை எத்தனை கூட நிறைய எடுத்தீர்கள் என்று கேட்டார். அதற்கு அவர்கள் பன்னிரண்டு என்றார்கள். பன்னிரண்டு பேரு பன்னிரண்டு கூட நிறைய எடுத்தீர்கள் எடுத்தார்கள் என்று சொல்லி அவர்கள் சொல்லார் சொல்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் அந்த அதிசயங்களை பார்த்திருக்கிறார்கள், அதை புசித்திருக்கிறார்கள். அங்கு நடந்த அந்த அற்புத அதிசயங்களை இப்பொழுதும் வேதத்தை வாசிக்கும் பொழுது நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். உங்களை பார்த்து தேவன் சொல்லுகிறார், கவலைப்படாதீங்க. நேற்றுக்கே அற்புதம் நடந்துச்சுன்னா இன்னைக்கும் அற்புதம் நடக்கும், நாளைக்கும் அற்புதம் நடக்கும். அதே ஐந்து அப்பங்களை கொண்டு ஐயாயிரம் பேருக்கு மட்டுமில்லாமல் போஷித்தது மட்டுமில்லாமல் மீதம் எடுத்து பன்னெண்டு கூட எடுக்க செய்த தேவனை கர்த்தர். உங்க வாழ்க்கையில இன்னைக்கு உங்க கையில ஃபைனான்ஸ் பிளெஸ்ஸிங் குறைவா இருக்குதா? கையில இருக்கிறத வச்சு ஸ்தோத்திரம் பண்ணுங்க, நன்றி சொல்லுங்க. என் தேவனாய் கர்த்தர் அதை பெருக்க சித்தமுள்ளவராயிருக்கிறார். நாளைக்கு வர வேண்டிய ஒரு ஃபைனான்ஸுக்காக காத்திருக்கீங்களா? நிச்சயமா அதையும் உங்களை காணவும் செய்வார், கேட்கவும் செய்வார். நேற்று தினத்தில் நடந்ததற்கு நீங்க நன்றி சொல்ல மறக்காமல் இருப்பீர்கள் என்றால் நிச்சயமாக இன்றைக்கும் நடக்கும், நாளைக்கு நடக்கும், அடுத்த நாள் நடக்கும், அடுத்த வாரம் நடக்கும், அடுத்த மாதம் நடக்கும், அடுத்த வருடம் நடக்கும். எல்லா நாட்களும் உங்களுக்கு நன்மைதான். ஏனென்றால் அவர் பன்னெண்டு கூட நிறைய எடுக்க செய்கிறவர், ஒரு கூட இல்லைங்க.
பன்னெண்டு கூட நிறைய எடுக்க செய்கிற தேவனாகிய கர்த்தர் அவர் செய்த அற்புதங்களும் அதிசயங்களையும் கண்ணால கண்டும் காதால கேட்டும் இருதயத்தில் உணர்ந்தும் தெரிந்தும் இன்னும் புலம்பிக் கொண்டு இருக்காதீங்க. புலம்புனீங்கன்னா நிச்சயமா அற்புதத்தை பார்க்க முடியாது. இன்றைக்கு கர்த்தர் தாமே உங்களை இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதிப்பாராக. நிச்சயமா பன்னெண்டு கூட நிறைய எடுக்க செய்த தேவன் உங்க வாழ்க்கையில எல்லாவற்றிலும் நிறைவை காண செய்ய போகிறார். ஜெபித்த ஜெபங்களுக்கு பதில் நிறைவாய் வரப்போகுது. அது மீதமானது எடுக்க கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்ய போகிறார். எல்லா விஷயத்திலும் இப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை இன்றைக்கு காண்பீர்கள். விசுவாசிங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இயேசுவின் நாமத்தினால உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். உங்களுடைய சகோதரி Evangelist Sheela Rosario. God bless you all. Amen, amen, amen.